பார்த்தோம், சந்தோஷமாக இருக்கின்றோம். நம்முடைய ஐம்புலன்கள் ஒரு விஷயத்தை பார்க்குது, சந்தோஷப்பட்டுக்குது. சந்தோஷம் என்பது குறுகிய காலத்தில் இருப்பது. ஆனால் ஆனந்தம் என்பது நிலைத்து தொடர்ந்து இருக்கக்கூடிய ஒரு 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 எண்ண நிலை. இன்னைக்கு ஆனந்தத்தை நோக்கி நம்முடைய இந்தியாவில், பாரதத்தில் நம்முடைய சாதாரண நம்மை போன்ற மனிதர்கள் செல்லுவதற்கு ஆன்மீக துறவிகள், பெரியோர்களுடைய வழிகாட்டுதல் நமக்கு தேவை. குறிப்பாக நான் என்கின்ற அகந்தையிலிருந்து, ஈகோவிலிருந்து நம்முடைய ஆத்மாவை பிரித்து பார்த்து எப்பொழுதும் நிலையாக இருக்கக்கூடிய ஆத்மா மட்டும்தான் நாம். இந்த உடைகள் வரலாம் போகலாம், பொறுப்புகள் வரலாம் போகலாம், கார் வரலாம் போகலாம், பேங்க் பேலன்ஸ் வரலாம் போகலாம், அதெல்லாம் நிலையற்றது, வரும் போகும் அப்படிங்கிற எண்ணத்தை நம்முடைய குழந்தைகளுக்கு விதைக்கணும். அது அன்பு இல்லத்தில் நான் தெரிந்து கொண்டவரை சாமி அவர்கள் ஒரு லட்சியமாக அதை செஞ்சுக்கிட்டு வந்தாங்க. இந்த ஆன்மீக அவருடைய சொற்பொழிவு, அவருடைய பேச்சுக்கள், குறிப்பாக அன்பு இல்ல குழந்தைகளுக்கு அவருடைய நடவடிக்கைகள் எல்லாமே அந்த குழந்தை இதை டிரான்சென்ட் பண்ணி இதை தாண்டி ஒரு நல்ல வாழ்க்கையை வாழ வேண்டும் என்பது அவருடைய எண்ணமாக இருந்துச்சு. சராசரியாக ஒரு 50% மக்கள் ஆனந்தமாக வாழ்ந்தால் என்னாகும்னு யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு எத்தனை பேர் ஆனந்தமாக இந்த உலகத்துல வாழ்றோம்? மிக மிக குறைவு. புள்ளி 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 0 0 0 0 1 அப்படிங்கிற எண்ணிக்கை இருக்கலாம். இன்னைக்கு நம்முடைய நோக்கம் ஆனந்தமான ஒரு வாழ்க்கை. ஆனந்தமான வாழ்க்கை கொடுக்கணும் அப்படின்னாங்க நிறைய விஷயத்தை நம்ம சரி பண்ணணும், ஒரு சூழலை உருவாக்கணும், பரிசரத்தை, குறிப்பாக அந்த என்விரான்மெண்ட் அதை கரெக்ட் பண்ணணும். அவர்கள் செல்லக்கூடிய சாதாரண வாழ்க்கை கூட ஒரு போராட்ட வாழ்க்கையாக இன்னைக்கு மாறி இருக்கிறது. காலையில் வீட்டில் கார் எடுக்கிறாங்க, டூ வீலர் எடுக்கிறாங்க, வேலைக்கு போகிறாங்க, ஒரு குண்டு குழி இருக்கக்கூடிய ரோட்டில் போகிறாங்க, திட்டிக்கிட்டே போகிறாங்க, ஆஃபீஸ் போகிறாங்க, அது ஸ்ட்ரெஸ்ஸாக பார்க்குறாங்க. அங்கே இருக்கக்கூடிய சீனியர்ஸோட அவர்கள் இருக்கக்கூடிய பணிச்சுமை என்பது அந்த வேலையை என்ஜாய் பண்ணி பண்ணாதனால அதையும் பணிச்சுமையாக பார்க்குறாங்க. எப்படா சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை வரும் அப்படின்னு ஜென்சி பார்க்குறாங்க. இன்றைக்கெல்லாம் நிறைய பெங்களூரில் ஸ்டார்ட் அப் கம்பெனிஸில் ஒரு ஹையரிங் ப்ராக்டிஸ் பார்த்தீங்கன்னா இந்த ஜென்சி குழந்தைகள், அதாவது 1997க்கு பிறகு பிறந்தவர்களை ஜென்சி நாம் அழைக்கிறோம். 2015க்கு பிறகு பிறந்தவங்களை நம்ம ஜென் ஆல்ஃபாங்கிறோம். புது புதுசாக பேர் வச்சிருக்காங்க, நம்மளெல்லாம் அவங்க சேர்த்திக்கிறதே இல்லை. அதனால் இந்த ஜென்சிட்ட போய் நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா அவர்கள் சொல்வது, இன்னைக்கு நான் வேலைக்கு போகணும் அப்படின்னா சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை கட்டாயமாக எனக்கு ஓய்வு இருக்கணும் அப்படிங்கிற கான்ட்ராக்ட் எம்ப்ளாய்மெண்ட்ல கொண்டு வர்றாங்க. ஒரு நாளைக்கு 8 மணி நேரத்துக்கு மேலே நான் பணி செய்ய மாட்டேன் அப்படிங்கிறாங்க. இது வந்து ஜென்சி இன்னைக்கு சொல்றாங்க. யாராவது நாராயணமூர்த்தி அவர்கள் போன்றவர்கள் இல்லை ஒரு வாரத்துக்கு கண்டிப்பாக நாம 70 மணி நேரம் 80 மணி நேரம் வேலை செய்யணும்னு சொன்னா எல்லாரும் சேர்ந்து நாராயணமூர்த்தி அவர் அட்டாக் பண்றாங்க. எப்படி நீ 80 மணி நேரம் வேலை செய்யலாம்னு சொல்லலாம்? ஏன்னா இது கர்ம யோகத்திற்கு அடிப்படையில் எதிரான ஒரு புரிதல். நம்ம கர்ம யோகத்தை பத்தி நிறைய பேசுறோம். இன்னைக்கு குறிப்பாக இளைஞர்கள், ஜென்சி இளைஞர்கள் அவங்க செய்யக்கூடிய வேலையிலிருந்து பார்த்தோம் அப்படின்னாங்க அந்த 24 மணி நேரத்தையே மூன்றாக பிரிக்கின்றார்கள். தனிப்பட்ட ஓய்வு அதற்கு ஒரு 10 மணி நேரம் வேணும். ஆஃபீஸுக்கு போய் வேலை பார்க்கறது 6ல இருந்து 8 மணி நேரம். என்னோட சோசியல் லைஃப் என்ஜாய்மெண்ட்டுக்கு 6 மணி நேரம் பார்க்குறாங்க. இது மிக தவறான ஒரு பார்வையில ஒரு தலைமுறையே வளர்ந்து கொண்டிருக்கிறது. கர்ம யோகியாக நாம் உருவாக்க வேண்டும் என்று நினைக்கின்றோம். அதற்கு நேர்மறையாக வளர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு மிக முக்கியமாக இந்த மாதிரி ஆன்மீக துறவிகள், குறிப்பாக அன்பு இல்லம் இந்த பயிற்சி அந்த குழந்தைங்களுக்கு போகணும். செய்யும் தொழிலே தெய்வமாக பார்க்கக்கூடிய மனப்பக்குவத்திலிருந்து ஒரு வேலையை வெறும் கடமையாக மட்டும் பார்க்க ஆரம்பிக்கும் பொழுது அதனுடைய முழுமையான பரிமாணம் நமக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. இது இன்னைக்கு சமாதானம் இந்த நம்முடைய சமாஜ், நம்முடைய சொசைட்டி முன்பு இருக்கக்கூடிய ஒரு முதல் சேலஞ்சாக நான் பார்க்கின்றேன். ஏன்னா விவாகரத்து நம்ம செஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா விவாகரத்து செய்யும் பொழுது நம்ம சொத்தை எப்படி பிரிக்கணும், நம்ம எப்படி அதை டீல் பண்ணணும் அப்படிங்கிறது இன்னைக்கு பல இடத்துல கொங்கு பகுதியில் நான் பார்க்கின்றேன். லாயரை வச்சு அக்ரிமெண்ட் போட்டு தான் நிறைய திருமணத்துக்குள்ள புதிதாக நாம் இந்த விஷயத்தெல்லாம் கேட்கின்றோம். இது நான் ஒரு இரண்டாவது சேலஞ்சாக பார்க்கின்றேன். காரணம், ஒரு குடும்ப வாழ்க்கையில மிக வேகமாக வெளியே வர வேண்டும். சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கெல்லாம் கோர்ட்டு தான் தீர்வு, எல்லாவற்றுக்கும் ஒரு சண்டை, எதற்கெடுத்தாலும் கூட நான் வெளியே வர வேண்டும் என்கின்ற மனப்பக்கத்தில் தான் திருமண வாழ்க்கையை வாழ்கின்றார்களோ தவிர சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்தாலும் கூட இதை தாண்டி வாழ்க்கையை வாழ வேண்டும் என்கின்ற எண்ண பக்குவம் இல்லை. அதையும் நம்முடைய அன்பு இல்லம், துறவிமார்கள் இவங்கெல்லாம் சேர்ந்து இன்னைக்கு இந்த பிரச்சனையை அட்ரஸ் பண்ணும். மூன்றாவது கடவுளின் மீது இருக்கக்கூடிய பற்று. மூன்று விஷயத்தை மட்டும் உங்களுடைய பாதத்திலே வைக்க வேண்டும் என்பது என்னுடைய பெரிய பெரிய விஷயங்களை பேசுவதை விட சமுதாயத்தில் இன்னைக்கு இருக்கக்கூடிய மூணு பிரச்சனையை அவங்க முன்னாடி வைக்கணும். அடுத்த 20 ஆண்டுகள்ல அதை சரி செய்ய வேண்டும் என்பது என்னுடைய ஆசை. மூன்றாவது கடவுள் பற்று. இன்னைக்கு யுனைடெட் கிங்டம் UK அதை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அந்த நாட்டை 52% மக்களுக்கு கடவுள் பற்று கிடையாது. அவங்க கடவுள் நம்பிக்கை இல்லை என்று சொல்லுகின்றார்கள் சென்சஸ்ல. அப்படின்னா 48% மக்கள் தான் யூகேல கடவுளையே நம்புறாங்க. அமெரிக்கால இன்னைக்கு சராசரியாக 30-35% கடவுள் நம்பிக்கை இல்லை என்று சொல்லுகின்றார்கள். இன்னைக்கு உலகத்தில் இருக்கக்கூடிய மதத்தை பார்த்தோம்னாங்க, முதல் மதம் அதிகமான மக்கள் பின்பற்றக்கூடிய மதம் கிறிஸ்தவ மதம். 225 கோடி பேர், 225 crore இன்னைக்கு கிறிஸ்தவ மதத்தில் இருக்கிறாங்க. இரண்டாவது மதம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இஸ்லாம், 165 கோடி 170 கோடி பேர் இருக்காங்க. மூன்றாவது மதம் என்னன்னு சொன்னா நீங்க ஆச்சரியப்படுவீங்க. மூன்றாவது மதம் என்ன மதம் இந்த உலகத்திலேன்னு கேட்டீங்கன்னா எந்த மதத்தையும் பின்பற்றாதவர்கள் தான் மூன்றாவது மதம், 135 கோடி பேர் இருக்காங்க. நான்காவது மதம் தான் ஹிந்து மதம், 125 கோடி. இன்னைக்கு நிறைய எக்ஸ்பர்ட் வந்து ப்ரொஜெக்ட் பண்றாங்க, இன்னும் 20 ஆண்டுகள் கழித்து உலகத்துல மதங்கள் எப்படி இருக்கும் என்று. ஒரு ஒரு நாட்டில் நடக்கக்கூடிய சென்சஸ் டேட்டா, இன்னைக்கு இந்தியாவோட சென்சஸ் டேட்டா 2027 கிடைச்சது. அவங்க சொல்லுவது 2050 2055 முடியும் பொழுது உலகத்தினுடைய மிகப்பெரிய மதமாக இஸ்லாமிய மதம் இருக்கும். இஸ்லாமிய மதம் இந்த உலகத்தினுடைய மிகப்பெரிய மதமாக, முதல் மதமாக இஸ்லாமிய மதம் இருக்கும். இரண்டாவது மதமாக கிறிஸ்தவ மதம் இருக்கும். மூன்றாவது மதமாக எந்த மதத்தையும் பின்பற்றாதவர்கள் இருப்பார்கள். ஹிந்து மதத்தை பொறுத்தவரை 2055 கூட அதே இடத்துல ஹிந்து மதம் இருக்கும். 120-125 கோடி பேர்த்துக்குள்ள இருப்பாங்க.
இதுல பல பிரச்சனைகளை உங்கள் முன்னால் நான் வைக்கின்றேன். நாம் எந்த மதத்திற்கும் எதிரானவர்கள் கிடையாது. சனாதன தர்மம் என்று சொன்னாலே சன தன, அதுல இரண்டு வார்த்தைகள் இருக்கு. சன என்று சொன்னால் டைம்லெஸ், தன என்று சொன்னால் எப்பொழுதும் நிலைத்திருக்கக்கூடிய சனாதன, அதை சனாதன தர்மம் என்று சொல்லுகின்றோம். இந்த சனாதன தர்மம் நம்ம திரும்ப பின்னாடி போனோம் அப்படின்னா வேதங்கள் தொகுத்து வழங்கப்பட்ட பொழுது அந்த பணியை 4 ரிஷிகள் எடுத்துக்கொண்டார்கள். ஒரு ரிஷியினுடைய பெயர் சனாதனமாக இருந்தது. சனாதன தர்மம் என்கின்ற பெயர் அங்கிருந்து வருதுங்க. 4 வேதங்களை தொகுத்த ஒரு ரிஷியினுடைய பெயரும் கூட, தொகுத்த ஒரு ரிஷியாக இருந்தாலும் கூட அந்த பொறுப்பை 4 ரிஷிகளுக்கு கொடுத்தாங்க. சதானனா, சனாதனா என்கின்ற 4 ரிஷிகள்ல ஒரு ரிஷி பெயர் சனாதனா. நம்முடைய மதத்தை பொறுத்தவரை எதையும் நிலைத்து நிற்கக்கூடிய ஒரு மதம். இன்னைக்கு நாம ரிலீஜியன் என்கின்ற ஐடென்டிக்குள்ள கொண்டு வந்துட்டோம். இதை வந்து நாம் ரிலீஜியன் என்கின்ற ஐடென்டி. சுவாமி விவேகானந்தா அவர்கள் மிக மிக கடுமையாக இதை எதிர்த்தாங்க. யார் எதிர்த்தாங்களோ இல்லையோ, இந்த மாடர்ன் ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர்ஸ் கடந்த 250 ஆண்டுகள்ல விவேகானந்தா அவர்கள் கடுமையாக எதிர்த்தாங்க. இந்த பிரச்சனைக்காகத்தான் அவங்க எதிர்த்தாங்க. மதம் என்கின்ற கோட்பாட்டுக்குள்ள ஒரு வாழ்வியல் முறையை கொண்டு வரும் பொழுது பிரச்சனைகள் வரும், இன்னும் 100 ஆண்டுகள் கழித்து வரும் என்பதை விவேகானந்தா அவர்கள் பல இடத்துல பேசியிருக்கிறாங்க. ஆனாலும் வேர்ல்டு பார்லிமெண்ட் ஆஃப் ரிலீஜன் சிக்காகோவில் விவேகானந்தர் அவர்கள் பேசும் பொழுது அவருக்கு முன்பு பல பேர் பேசினாங்க. 18வது தான் விவேகானந்தர் பேசினாங்க. 17 பேர் வந்து மதம் மதம்னு பேசினாங்க. எல்லா மதத்திலிருந்து வந்தவர்கள் என் மதம் பெரிது, என் மதம் பெரிது, என் மதம் பெரிது. அப்ப விவேகானந்தர் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் இன்னைக்கு மதம் என்கின்ற வார்த்தையை பயன்படுத்துறதுனால நானும் என்னை ஃபோர்ஸ் பண்ணி, நானும் என்னை புஷ் பண்ணி மதம் என்கின்ற வார்த்தை இந்து மதத்துக்கு நானும் பயன்படுத்த வேண்டிய கட்டாயம் எனக்கு இருக்கு. நீங்கள் மதம் என்கின்ற வார்த்தையை சொல்றதுனால நான் சொல்லுகின்றேன், உங்களுடைய மதத்திற்கெல்லாம் தாய் மதமாக இருக்கக்கூடிய மதத்திலிருந்து இங்கே வந்து நான் துறவியாக பேசுகின்றேங்கிற வார்த்தையை பயன்படுத்துறாங்க. அந்த ஒரு லைனுக்கு பின்னாடி 1000 பொருள் இருக்குங்க. விவேகானந்தர் அவர்களே சிக்காகோவில் மதம் என்கின்ற வார்த்தையை மற்றவர்கள் பயன்படுத்திய காரணத்திற்காக, புரிதலுக்காக அவர் பயன்படுத்தினார். உங்களுடைய மதத்திற்கெல்லாம் தாய் மதம் என்று சொன்னால் அவர் பெருமைப்படுத்துவதற்காக சொல்லவில்லை. அவர் சொன்ன காரணம், நான் சார்ந்திருக்கக்கூடிய வாழ்வியல் முறை என்பது ஆதியில் இருந்து இருக்கக்கூடியது, ஒரு டைம்லெஸ் பிலாசபி. ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்க்கை எப்படி வாழ வேண்டும் என்று சொல்லக்கூடிய தத்துவ இடத்திலிருந்து நான் வந்திருக்கின்றேன் என்று சொல்லுகின்றார். எதற்காக நான் திரும்ப திரும்ப சொல்றேன்னாங்க, இன்னைக்கு அது இஸ்லாம் மதம் பெரிய மதமாக இருந்தாலும், 2055ல கிறிஸ்தவ மதம் இரண்டாவது பெரிய மதமாக இருந்தாலும் கூட, சனாதன தர்மத்தினுடைய கோட்பாடுகள் இன்னைக்கு இஸ்லாம் மதத்திற்கும் கிறிஸ்தவ மதத்திற்கும் செல்ல வேண்டிய கட்டாயம் இன்னைக்கு இருக்கு. நான் சொல்றதை மறுபடியும் திரும்ப சொல்றேன். சனாதன தர்மத்தினுடைய அடிப்படை கோட்பாடுகள் மற்ற மதத்திற்கும் செல்ல வேண்டிய கட்டாயம் இந்த உலகத்திற்கு இருக்கு. ஏன்னா சண்டை ஆரம்பித்திருக்கின்றோம். கிட்டத்தட்ட 100 ஆண்டுகள் கழித்து பெரிய பெரிய சண்டைகளை பார்க்கிறோம். கிளாஷ் ஆஃப் சிவிலைசேஷன், 2 மதங்கள் மோதிக்கொள்கிறது. ஜூவிஷ் மதமும் இஸ்லாம் மதத்தையும் பார்க்கிறோம். ராக்கெட்டு முதல்ல பக்கத்துல இருந்து அந்த காம்பவுண்டுக்கு போற ராக்கெட் இன்னைக்கு கண்டங்கள் தாண்டி வருது, கான்டினென்ட்டை தாண்டி கண்டங்கள் வருது, அதையும் பார்க்கிறோம். ராக்கெட் வருது. ஒரு அமெரிக்காக்காரங்க B-52 bomber plane அனுப்புறாங்க, 2 கான்டினென்ட்டை தாண்டி குண்டு போட்டு வருது. அதனால இன்னைக்கு நாம ஒரு நிலையில்லாத ஒரு உலகத்துல இருக்கோம். எந்த நேரத்துல வேண்டுமானாலும் தீப்பெட்டியை பற்றுவது போல யாரு வேண்டுமானாலும் சண்டை போட்டுக்கொள்ள முடியும் என்கின்ற இடத்துல இருக்கும் பொழுது நம்முடைய ஹிந்து வாழ்வியல் நெறி மற்ற மதங்களுக்கு சில போதனைகளை நம்மால் கொடுக்க முடியும். அதற்குன்னு மற்றவங்க மாதிரி நம்ம ப்ரீச் பண்றோம், மிஷினரி ஆக்டிவிட்டி பண்றோம்னு கிடையாதுங்க. நம் மதத்தில் இருக்கக்கூடிய சனாதன தர்மத்தினுடைய கோட்பாடுகள் உலகத்திற்கு நாம் கொண்டு சேர்க்கும் பொழுது மட்டும்தான் இந்த உலகத்துல அமைதி நிலவும். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதனாலதான் ஒரு ஒரு முறையும் நாம ஒரு பிரேயர் பண்ணி முடிக்கும் பொழுது கூட ஓம் சாந்தி சாந்தி சாந்தின்னு சொல்றோம். உலகத்துல எந்த மதத்திற்கும் கூட இந்த கோட்பாடு கிடையாது. அதாவது எல்லோரும் நல்லா இருக்கணும், எல்லா உயிரினங்களும் நல்லா இருக்கணும், எல்லோரும் நன்றாக இருக்க வேண்டும் என்று வேண்டக்கூடிய வாழ்வியல் நெறியில பிறந்திருப்பவர்கள் இந்த பாரத தேசத்துல மட்டும்தான் இருக்கிறாங்க, வேற எங்கேயுமே கிடையாது. அவங்க நல்லா இருக்கலாம், அவங்க குடும்பம் நல்லா இருக்கலாம்னு வேண்டுகின்ற இடத்துல. அதனால் இதை குறிப்பாக நம்முடைய இளைஞர்கள் இன்னும் ஆக்ரோஷமாக இதை எடுத்துக்கிட்டு போகணும். எந்த மதமும் நமக்கு எதிரி கிடையாது. ஆனா நம் சனாதன தர்மத்தினுடைய கோட்பாடுகளை நாம் எடுத்துட்டு போகணும். குறிப்பா தமிழகத்துல இன்னைக்கு நிறைய அரசியல்வாதிகள் வடக்கு தெற்கு அப்படிலாம் நிறைய பேசுறாங்க. நாம் வேறு நீங்க வேறுன்னு பேசுறாங்க. அவர்களுக்கு நான் ஒரே ஒரு வார்த்தையை மட்டும்தாங்க சொல்றேன். இந்திய நம்முடைய துணைக்கண்டத்தை பொறுத்தவரை, பாரத தேசத்தை பொறுத்தவரை 5500 ஆண்டுகளுக்கு முன்பு மகாபாரதம், குறிப்பா கீதை, அது நம்ம எல்லோருக்குமே தெரியும். இந்த மாசம் கீதைக்கான மாதம் இது. 5500 ஆண்டுகளுக்கு முன்பு சொல்லப்பட்டது. இந்த மகாபாரதத்தை முழுமையாக பார்க்கும் பொழுது இன்னைக்கு நம்ம நிறைய பேர் மகாபாரதம்னா குருஷேத்திர யுத்தத்துல சண்டை போட்டதை மகாபாரதம் என்று எடுத்துக்கொள்கின்றோம். அது மகாபாரதத்தில் இருக்கக்கூடிய ஒரு பாகம், ஜெயா என்கின்ற பாகம் மட்டும்தான் குருஷேத்திர யுத்தம். இந்த மகாபாரதம் கிட்டத்தட்ட 1,01,000 ஸ்லோகனுக்கு மேல இருக்கு. அது மிகப்பெரிய ஒரு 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 இதிகாசம். அதுல எல்லாமே இருக்கு. நம்முடைய ஜாகிரபி இருக்கு, நம்முடைய ஹிஸ்டரி இருக்கு, யாரெல்லாம் நம்மை ஆண்டிருக்கின்றார்கள் என்று இருக்கு. அதனாலதான் அந்த ஜெயா பகுதி வரும் பொழுது, பீஷ்ம பருவா அந்த பகுதி ஜெயா வரும் பொழுது சஞ்சயா வந்து திருதராஷ்டிர ராஜாக்கு சொல்றார் என்ன நடக்குதுன்னு. அவருக்கு ஒரு டிவைன் பவர்ல. அப்ப சஞ்சயா சொல்லிக்கிட்டே வர்றார். திருதராஷ்டிர கேட்கிற என்ன நடக்குதுன்னு. குருஷேத்திரா தெரியுது தெரியுது, ரெண்டு ஆர்மி தெரியுது தெரியுது, எத்தனை ரதம் இருக்கு தெரியுது, எல்லாமே சொல்லும் பொழுது சஞ்சய் அதோடு நிற்கல, இன்னும் ரொம்ப டீப்பா போறாங்க. பீஷ்ம பர்வத்துல சாப்டர் 6ல இருந்து சாப்டர் 16 வரை இன்னும் டீப்பா போறார். பரத கண்டத்தையே அவர் சொல்றார், எப்படி இருக்குன்னு சொல்றார். இது பாருங்க, இவ்வளவு பெரிய ஜாகிரபிக்கல் லேண்ட்மார்க்ஸ்ல குருஷேத்ரா என்கின்ற சின்ன புள்ளியில சண்டை போடுறோம். இந்த சிறப்பாக இந்த பரத கண்டத்தை வடிவமைத்திருக்கின்றார்கள். நார்த் எது, சவுத் எது, ஈஸ்ட் எது, வெஸ்ட் எது. அதை இன்னைக்கு எடுத்து பார்த்தீங்கன்னா அவர் சொல்லி இருக்கக்கூடிய எல்லா மவுண்டன் ரேஞ்ச், பாமீர் மவுண்டன் ரேஞ்சில் ஆரம்பிச்சு தண்டகாரண்யால இன்னைக்கு இருக்கக்கூடிய இயற்பெயர் தண்டகாரண்யா ஃபாரஸ்ட் ரேஞ்ச் வரைக்கும் அதை நீங்க மேப் பண்ணி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அகண்ட பாரதம் என்று எதை சொல்லுகின்றோமோ அதை மகாபாரதத்துல சஞ்சயா திருதராஷ்டிர மன்னருக்கு எடுத்து சொல்றாங்க. இதுக்குள்ள மக்கள் வசிக்கிறாங்க, இவங்க தான் பாரத் வர்ஷா, பாரத வாசிகள். இது இந்த கண்டத்தை நாம் பரத கண்டம் என்று சொல்லுகின்றோம் என்று. எதற்காக இதை நான் சொல்லுகின்றேன் என்றாலுங்க, நாம் ஒருவரும் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு மிகப்பெரிய பாரம்பரியம் இருக்கக்கூடிய அந்த மண்ணுல இந்த புண்ணிய கஷேத்திரத்துல எப்பொழுதும் துறவிகள் இருக்கக்கூடிய மண்ணில், உலகத்துல எங்கேயுமே துறவிகள் கிடையாது. இந்த ஒரு பரத கண்ட, இந்த அகண்ட பாரதத்துக்குள்ள மட்டும்தான் நாம் துறவிகளை பார்க்க முடியும். அது இன்னைக்கும் தாய்லாந்து போனோம்னா மதம் மாறி இருக்கலாம், புத்திஸ்ட் பிச்சுக்குள்ள பார்க்கலாம். மியான்மர் போனா அவங்க மதம் வேறு மதமாக இருக்கலாம், ஆனா துறவிகளை பார்க்கலாம். இந்த துறவிகள் என்கின்ற அடையாளமே இந்த பாரத கண்டத்திற்குள்ள, இந்த எக்ஸ்டெண்டட் பாரத் தேசத்துக்குள்ள மட்டும்தான் துறவி என்கின்ற வார்த்தையா இருக்கு. வேற எங்கேயுமே துறவிகள் கிடையாது. காரணம், தன்னை தாண்டி ஒரு உலகம் இருக்கு, தன்னை தாண்டி உயிரினங்கள் இருக்கின்ற வாழக்கூடிய துறவிகள் இங்க இருக்கிறாங்க. இந்த செய்தியை நாம் எல்லோரும், நம்மை போல கிரகஸ்த வாழ்க்கையில் இருக்கிறவங்க, குடும்பத்தோடு வாழ்பவர்கள், சமுதாயத்துல ஏதோ ஒரு பணியை செய்து கொண்டிருப்பவர்கள், நம்முடைய பொறுப்பு மற்ற மதத்திற்கும் நாம் எடுத்து சொல்லணும். அமெரிக்கன் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எடுத்து பார்த்தீங்கன்னா உலகத்துல எவ்வளவு பிக்கை கொள்றாங்க. பிக்கெல்லாம் சாதாரணமாக கொள்றது இல்லைங்க. பிக் அப்படியே எடுப்பாங்க, பெரிய பெரிய பன்னிகளை யூஎஸ்ல ஒரு பெரிய கன்வேயர் பெல்ட்ல பிக்கு உள்ள போகும். அந்த உயிரோடு இருக்கக்கூடிய பன்னியை அரைச்சு அது வெளியே வரும்போது அது ஒரு மீட்டா பண்ணி பாக்ஸ்ல போட்டு வெளியே வந்துடும். இன்னைக்கு அப்படித்தான் உலகத்துல உயிரினங்கள் சைனால, இன்னைக்கு சைனால வந்து நீங்க கொல்லக்கூடிய உயிரினங்கள் எண்ணிக்கையை பார்த்தீங்கன்னா அது மிகப்பெரிய எண்ணிக்கை. மனிதனுக்கு இன்னைக்கு பன்றி வேணும், மனிதனுக்கு இன்னைக்கு மாடு வேணும், குறிப்பாக வெஸ்டர்ன் சிவிலைசேஷனால புரோட்டீன் வேணும். அந்த பன்னியும் மாடும் வளர்க்கறதுக்கு விவசாயம் பண்ணணும். விவசாயத்துல மனிதன் சாப்பிடுவது ரொம்ப குறைவுங்க. மனிதன் விவசாயம் மூலமாக இந்த உலகத்துல சாப்பிடுறது ரொம்ப குறைவு. இன்னைக்கு நம்மை விட அனிமலுக்கு போடக்கூடிய சாப்பாட்டுக்காகத்தான் அவ்வளவு விஷயம் மெய்ஸ் பண்றோம், அவ்வளவு சோயாபீன் பண்றோம். ஏன்னா அதை அந்த பன்னிக்கோ மாட்டுக்கோ போட்டு அவர்கள் அந்த உணவை உண்ற பிறகு அவர்களை மாவாக சக்கையாக அரைத்து அதை மீட்டா மாத்தி அதை மனிதன் சாப்பிடணும், ஏன்னா புரோட்டீன் வேண்டும் என்று. இன்னைக்கு இந்த இது என்னாச்சுனாங்க, ஒரு பெரிய அக்ரிகல்ச்சர் இம்பேலன்ஸ் உருவாக்கி விட்டுருச்சு இந்த உலகத்துல. அக்ரிகல்ச்சர் இம்பேலன்ஸ், அது தண்ணி வேணும், தண்ணி இல்லை, கேஷ் கிராப் பக்கம் போயிட்டோம். ஆனா மனிதர்கள் உண்ணக்கூடிய உணவு குறைவுதான், மனிதர்கள் உண்ணக்கூடிய உயிரினங்கள் உண்ணுவதற்கு தேவையான உணவுக்காகத்தான் அதிக லேண்ட்மார்க்ஸ் நம்ம பண்றோம். ஸோ அடிப்படை வாழ்வியல் தத்துவமே இங்க பிரச்சனை ஆகுது. அது நம்முடைய சனாதன தர்மம் மற்ற மதங்களுக்கு சொல்லிக் கொடுக்க முடியும். இஸ்லாமிய மதமா இருந்தாலும் சொல்லிக் கொடுக்கலாம், கிறிஸ்தவ மதமா இருந்தாலும் சொல்லிக் கொடுக்கலாம். அடிப்படை கோட்பாடுகளை நம்முடைய மதத்திலிருந்து சொல்லலாம். அதனால சொன்னேன், ஏன்னா ஒரு இஸ்லாமிய நண்பரோ கிறிஸ்தவ நண்பரோ தப்பா நினைச்சு என்னடா ஒரு மைக் எடுத்து சொல்லிக் கொடுங்கன்னு சொல்றாரு. ஏன்னா இந்த மதம் அந்த மதங்கள்லாம் உருவாவதற்கு முன்பாகவே வாழ்வியல் நெறியாக இருந்த ஒரு நெறியிலிருந்து இருக்கின்றோம். மதம் என்கின்ற வார்த்தைக்குள் நாம் கட்டுப்பட்டு நிற்கின்றோம். இது இன்னைக்கு உலகத்துக்கு சொல்ல அன்சஸ்டைனபிள். இந்த மாதிரி ஒரு மாட்டையும் இந்த மாதிரி பன்றியும் கொன்று அன்சஸ்டைனபிள். நாம இந்தியால மாட்டை ப்ரொடெக்ட் பண்ணலாம் நாம நினைக்கலாம். அதுலயும் சில பேர் சொல்லுவாங்க, இல்ல இந்தியாவில் நீங்க இருக்கீங்க, இங்க நீங்க வந்து மாட்டையெல்லாம் ப்ரொடெக்ட் பண்றீங்க, இங்க நீங்க ஒரு மாட்டை வந்து ப்ரொடெக்ட் பண்றீங்க, அமெரிக்கால அதே நேரத்துல 1000 மாட்டை அவங்க கொண்டு சாப்பிட்றாங்க, எப்படி இந்த உலகம் நிலையாக இருக்கும்? அதனால் என்னுடைய அன்பான வேண்டுகோள், எப்ப இந்த சனாதன தர்மத்தினுடைய சிந்தனைகள் கோட்பாடுகள் உலகம் முழுவதும் பரவி மற்ற மதங்களுக்குள்ளேயும் போய் அவர்களுடைய மதத்திற்குள்ள இந்த எண்ணங்களை நாம் தூவ ஆரம்பிக்கின்றோமோ அன்னைக்கு மட்டும்தான் ஓம் சாந்தி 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 என்கின்ற தாரக மந்திரத்தினுடைய அடிப்படை இது உலகத்துக்கு வரும். சிவிலைசேஷன் சண்டை போடுவதை விட, நீ பெரிது நான் பெரிது என்று சண்டை போடுவதை விட, நமக்கு எந்த மதமும் காம்படிட்டர் கிடையாது என்பதை ஒரு சனாதன தர்மத்தை பின்பற்றுபவர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். எந்த மதமும் நமக்கு எதிரி என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். காரணம், நம் மதத்தை எல்லாம் தாண்டி நிற்கக்கூடிய ஒரு சமுதாயம், வாழ்வியல் நெறியில் இருக்கக்கூடியவர்கள். அதனால நம்ம சின்ன பசங்க மாதிரி கிறிஸ்டியன் ஃபேத், இஸ்லாமிக் ஃபேத் அதுக்குள்ள போகவே கூடாதுங்க. நிறைய நான் இளைஞர்களுக்கு நான் சொல்லுவேன், சண்டையே போடாதீங்க. அதையெல்லாம் தாண்டி நிற்கக்கூடிய நெறியிலிருந்து நாம் இருக்கின்றோம். ஒரு ஆப்பிளி ஆப்பிளி கம்பேர் பண்ணலாம், ஆரஞ்சு ஆரஞ்சு கம்பேர் பண்ணலாம், இல்லைங்களா? சமமாக இருக்கக்கூடிய ரெண்டு விஷயத்தை கம்பேர் பண்ணி எது பெருசுன்னு சொல்லலாம். ஒரு வாழ்வியல் நெறியும் மதத்தையும் எப்படி கம்பேர் பண்ண முடியுங்க? ஒரு வாழ்வியல் நெறியில் இருக்கக்கூடிய ஹிந்து தர்மமும் அதை தூக்கி ஒரு கிறிஸ்டியன் ஃபேத்தோட இஸ்லாமிக் ஃபேத்தோட கம்பேரே பண்ண முடியாது. ஆப்பிளையும் ஆரஞ்சையும் கிரேப்பையும் கம்பேர் பண்ற மாதிரி. அதனால் குறிப்பாக இந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் மற்றவர்களாக இருந்தா எங்கேயோ ஒரு பக்கம் தப்பு பண்ணி என்ன பண்ணாலும் நாம் என்னதான் நினைச்சாலும் 2055ல இந்த உலகத்துல இஸ்லாமியர்கள் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய உலகமாக இது மாறத்தான் போகுது. அதுல யாரும் எதுவும் பண்ண முடியாது. அதை சண்டை போடுவதை விட இன்னைக்கு நம்முடைய கோட்பாடுகள் மற்ற மதத்திற்கு போய் இந்த உலகத்துல ஒரு நன்மையை கொடுப்பதற்கான முயற்சியை நாம் எடுக்கணும். அது நமக்கு பெரியவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய கருத்து, குறிப்பாக ஆன்மீகவாதிகள் எல்லாம் திறந்திருக்கக்கூடிய துறவிகளுடைய கருத்து. இந்த மூன்று கருத்தையும் கூட இந்த நேரத்தில் வைக்க வேண்டும் என்பது என்னுடைய தாழ்மையான ஒரு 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 கருத்தாக, வேண்டுகோளாக உங்கள் முன் வைக்கிறேன்.